வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலைக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடியோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். பக்கத்துலேயே திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலை ரோட்டில் இருந்து அந்த கார் போகிறது திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலை. இந்த ரோட்டில் இருந்து ஒரு 5வது ஃப்ளாட் 6வது ஃப்ளாட்டில் நம்ம வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சூப்பரான வீடு, வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 2.85 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1050 சதுரடியில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்க பார்த்த ஃப்ளாட்டில் வடக்கு பார்க்க வாசல் வச்சு இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன், அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே Car parking, left side மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கீழே மாடி மோட்டார் ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Tenkasi யிலேருந்து 5 கிலோமீட்டர் தான் இருக்கும் பாவூர்சத்திரம் கேடிசி நகர். பாவூர்சத்திரமும் நல்லா ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. டபுள் டோர் வச்சு வீட்டோட மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சிம்பிள் சிட் அவுட், லெஃப்ட் சைடில் ஹாலும் ரைட் சைடில் ஒரு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க, வீட்டிலேருந்து ஒரு 50 மீட்டர் நடந்து போனால் பஸ் ஸ்டாண்டு வரணும், பஸ் ஸ்டாப் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பாவூர்சத்திரம் கேடிசி நகர் மெயின்லேயே இந்த வீடு அமைச்சிருக்குது. இந்த வீட்டை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடை நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வீட்டோட ஹாலோட சைஸ் 13க்கு 21ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாவூர்சத்திரத்தில் இந்த வீடு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வீடு இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வீடுகளாக வாங்கி தரோம். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட அடுத்த பெட்ரூம் 10.75க்கு 10.75ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலையிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு புறவாசலும் அமைச்சிருக்காங்க. இந்த வீடை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.